Himachal பிரதேசத்தில் congress அதிருப்தி எம்எல்ஏக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் பாஜக எந்த நேரத்திலும் ஆட்சியை கவிழ்க்கும் என பாஜக எம்பியே ரகசியத்தை உடைத்திருப்பது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு himachal pradesh மாநிலத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் மொத்தமுள்ள அறுபத்தெட்டு இடங்களில் congress கட்சி நாற்பது இடங்களில் வென்று ஆட்சியை பிடித்தது. முதலமைச்சர் பதவியை கேட்டு congress சார்பில் ஆறு முறை முதலமைச்சராக இருந்த வீரபத்ர சிங்கின் மனைவி பிரதீபா சிங்கும் அவரது மகன் விக்ரமாதித்ய சிங்கும் டிமாண்ட் வைத்தனர். ஆனால் congress கட்சி விக்ரமாதித்ய சிங்குக்கு அமைச்சர் பதவியை கொடுத்துவிட்டு முதலமைச்சர் பதவியை சுக்வீந்தர் சிங் சுகுவசம் ஒப்படைத்தது. பிரதீபா சிங் மாநில congress தலைவராக தொடர்கிறார். ஆனால் பதவி கைக்கு வந்ததில் இருந்தே சுக்வீந்தர் சிங் சுகு மீது குற்றச்சாட்டுக்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. ஒரு கட்டத்தில் தன்னையே அவமதிக்க முயற்சிப்பதாக விக்ரமாதித்ய சிங் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். எப்படியோ congress அவரை சமாதானம் செய்து கட்சியில் தக்க வைத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் ராஜ்யசபா தேர்தலின் போது congress எம்எல்ஏக்கள் ஆறு பேர் அபிஷேக் சிங்விக்கு எதிராக பாஜக வேட்பாளர் ஹர்ஷ் மகாஜனுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்தனர். ஆளும் கட்சியாக இருக்கும் காங்கிரசால் தனது சொந்த வேட்பாளரை வெற்றி பெற வைக்க முடியாமல் போனது இமாச்சல் காங்கிரஸில் இருக்கும் கோஷ்டி பூசலை அம்பலப்படுத்தியது. இதன் பிறகு அந்த ஆறு எம்எல்ஏக்களையும் கட்சியை விட்டே நீக்கியது congress. இதனால் சட்டப்பேரவையில் கட்சியின் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை முப்பத்து நான்காக குறைந்தது. நல்ல வேளையாக இடைத்தேர்தலில் ஆறு தொகுதிகளை வென்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது congress. ஆனால் மக்களவை தேர்தல் நேரத்தில் கோட்டை விட்டது. மாநிலத்தில் மொத்தமுள்ள நான்கு தொகுதிகளையும் பாஜகவே கைப்பற்றியது. மாநிலத்தில் அமைச்சராக இருந்து கொண்டு மக்களவை தேர்தலில் களமிறங்கிய விக்ரமாதித்ய சிங்கும் பாஜக வேட்பாளரான பாலிவுட் நடிகை கங்கனாவிடம் தோல்வியை தழுவினார். அடுத்தடுத்து விழுந்த அடிகளால் congress கட்சிக்குள் அதிருப்தி அதிகரித்துக் கொண்டே இருந்தது. போதாக்குறைக்கு முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங் சுகுவுக்காக வாங்கி வைத்திருந்த சமோசாக்களை செக்யூரிட்டிகள் சாப்பிட்டதாக அதற்கு ஒரு விசாரணையே நடத்தப்பட்டது. பொறுத்து பொறுத்து பார்த்த congress தேசிய தலைமை மொத்தமாக himachal pradesh மாநில நிர்வாகத்தை கலைத்து உத்தரவிட்டது. பிரதீபா சிங்கை மட்டும் மாநில தலைவர் பதவியில் தொடர அனுமதித்திருந்தது. இந்த சூழலில்தான் சுக்வீந்தர் சிங் சுகுவுக்கு மேலும் ஒரு பலத்த அடி விழுந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுக்வீந்தர் சிங் சுகுவின் அரசு ஆறு எம்எல்ஏக்களை தலைமை பார்லிமெண்ட் செயலாளர்களாக நியமித்தது. ஆனால் இந்த நியமனத்தை எதிர்த்து பாஜகவை சேர்ந்த பத்து எம்எல்ஏக்கள் நீதிமன்றத்தை நாடினர். வழக்கை விசாரித்த himachal pradesh உயர்நீதிமன்றம் சுக்வீந்தர் சிங் சுகு அரசு மேற்கொண்ட நியமனத்தை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கும் எம்எல்ஏக்களின் வெறுப்பை மேலும் அதிகரிப்பதாக இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த சூழலில்தான் காங்கிரசின் ஆறு எம்எல்ஏக்களின் ஓட்டுகளுடன் ராஜ்யசபா எம்பியாக தேர்வான ஹர்ஷ் மகாஜன் எந்த நேரத்திலும் congress ஆட்சி கவிழும் என பேட்டி கொடுத்திருக்கிறார். இமாச்சல் பிரதேசத்தின் காங்க்ரா, ஊனா, சிர்மவூர் மாவட்ட எம்எல்ஏக்கள் பாஜகவுடன் தொடர்பில் இருப்பதாக congress கட்சிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார் ஹர்ஷ் மகாஜன். இந்த மூன்று மாவட்டங்களிலும் சேர்த்து மொத்தம் இருபத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. இதில் பதினேழு தொகுதிகள் congress வசம் இருக்கின்றன. இதனால் congress ஆட்சியை கவிழ்க்க பாஜக குதிரை பேரத்தை தொடங்கிவிட்டதா என்கிற சந்தேகம் எழுந்திருக்கிறது.
இந்நிலையில் இமாச்சல் அமைச்சர்கள் விக்ரமாதித்ய சிங் மற்றும் ஜகத் சிங் நேகி ஆகியோர் காங்கிரஸ் ஆட்சியை சீர்குலைக்க பாஜக முயற்சி செய்வதாக நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கின்றனர். பாஜக நயவஞ்சகத்தனமாக நடந்து கொள்வதாகவும் அதன் முயற்சிகள் அனைத்தும் தோற்கடிக்கப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். எம்எல்ஏக்கள் மத்தியில் இருக்கும் அதிருப்தியையும் கோஷ்டி மோதலையும் முடிவுக்கு கொண்டு வந்து சுக்வீந்தர் சிங் சுகுவின் காங்கிரஸ் ஆட்சி தப்பிக்குமா அல்லது எம்எல்ஏக்களை வளைத்து போட்டு காங்கிரஸ் ஆட்சியை பாஜக கவிழ்த்து காட்டுமா என்கிற மில்லியன் டாலர் கேள்விகளோடு அடுத்த நகர்வை எதிர்நோக்கி காத்திருக்கிறது இமாச்சல் அரசியல் களம்.